வணக்கம். இன்று புதன்கிழமை கணபதியை துதிக்கும் சில பாடல்களை கேட்டு விநாயகரின் அருளை பெறுவோம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேன். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கருமம் மாதலால், கணபதி என்றிட கவலை இல்லையே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓரானைக்கன்றை உமையாள் திருமகனை பேரானைக் கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும், வித்தை வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி தரும் சித்தி தருந்தான். வாக்குண்டாம் நல்ல மணமுண்டா மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகரின் பாடலை கேட்டு இறையருளை பெறுவோம். விநாயகரின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.